ஆன்மீக தமிழ் நெஞ்சங்களுக்கு பகல்நிலவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் ரொம்ப சுவாரஸ்யமான, அபூர்வமான, ஆச்சரியமான ஒரு தெய்வத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு முடிவில் இந்த கடவுளை நமக்கு எப்படா தெரியாம போச்சு அப்படின்னு உங்களுக்கே தோணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயம் இது. இந்த தெய்வத்தை பத்தி புராணங்கள் எதுவும் இல்லாததுனால தெரியாம போச்சா, இல்ல இந்த தெய்வத்தை பத்தி தெரிஞ்சே மறைக்கப்பட்டதா, இதுக்கு பின்னாடி என்ன கதைகள் இருக்கு, இல்ல இது ஒரு கற்பனை வடிவமா, அப்படி கற்பனையா இருந்தா ஏன் கோயில்களை வச்சு இன்னமும் வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற பல கேள்விகள் வந்து வருது. அப்படிப்பட்ட தெய்வத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்னடா ரொம்ப புதிர் போடுறேன் அப்படின்றீங்களாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராக அவதாரத்துக்கு பெண் வடிவமா நம்ம வராகி அம்மன் அப்படின்றவங்கள வழிபடுறோங்க. அதே மாதிரி நாராயணன் அப்படின்றதுக்கு பெண் வடிவமா நாராயணி அப்படின்ற தெய்வத்தை நம்ம வந்து வணங்கிட்டு வரோம். இவங்க எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு புராண வரலாறு இல்லை, அதற்கு பின்னாடி பல சான்றுகளும் அவங்க வாழ்ந்ததற்கான, அவங்கள வழிபட்டதற்கான ஏதாவது ஒரு குறி.